Hi friends, welcome to R S healthy kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வேணான்னு கீழே ஊற்றுற ஒரு பொருளை வச்சு நம்ம வீட்டில் இருக்க ஸ்டவ்லேருந்து கரை படிஞ்ச ஜிங்க்லேருந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுற ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரத்தில் எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணலாங்க. அது எப்படின்றது வீடியோ சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். இது கூட வந்து ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபியும் சொல்லியிருக்கேன். அதுவும் நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் தெரியும். யாராவது என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ண என் வீடியோஸில் உங்களுக்கு வீடு தெரிய வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம சாதம் வடித்த கஞ்சி தண்ணி தாங்க எடுத்திருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதை வச்சு நம்ம வந்து வீட்டிலேருந்து எல்லாமே நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி கொஞ்சமாக கஞ்சி தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணிலாம் எதுவுமே சேர்க்கலைங்க. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து பேஸ்ட்னா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கலந்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா இந்த கஞ்சி தண்ணி பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது நீங்கள் உப்பு போட்டு கூட நீங்கள் குடிக்கலாம், உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இது மாதிரி கிளாஸஸ்லாம் இருக்கும், பவுல்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து கொஞ்ச நாள் போச்சுன்னா ரொம்ப ஒரு மாதிரி டல்லாகிடும். அந்த நேரத்தில் நீங்கள் இது மாதிரி இந்த கஞ்சி தண்ணியில் கொஞ்சமாக பேஸ்ட்டு சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா வாஷ் பண்ணி பாருங்கள். நமக்கு நம்ம வாங்கும் போது எப்படி இருந்ததோ அதே மாதிரி நல்லா வந்து புதுசு மாதிரி ஆகிடுங்க, பல பலன்னு இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இதில் வந்து வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியில் சும்மா நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது ஃபஸ்ட்டுக்கும் இப்போதைக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் நமக்கு தெரியுது பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா கண்ணாடி கிளாஸ் ஒண்டி இல்லைங்க, நம்ம பிளாஸ்டிக்கில் இது மாதிரி ஏதாவது ஒரு டம்ளர் வச்சுருந்தாலும் நம்ம ஜூஸ்க்காக வாங்கி வச்சுருப்போம் இல்லையா, இந்த டம்ளர் கூட நீங்கள் இது மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியில் நீங்கள் நல்லா வந்து அதை கழுவிட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பிளாஸ்டிக் வந்து நமக்கு எவ்வளோ டல்லாக இருந்துச்சு அது கூட நமக்கு நல்லா வந்து புதுசு மாதிரி ஆகிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, நான் இதில் வந்து நல்லா ஒரு வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு காட்டியிருக்கேன். இது புதுசு, அதாவது நம்ம வாஷ் பண்ணது இது வாஷ் பண்ணாதது எப்படி இருக்குது பாருங்கள். என்னோடய கை வந்து இந்த பக்கம் தெரியும், இந்த பக்கம் தெரியல, நமக்கு டல்லாக இருக்குது தெரியுதா. இப்போ பார்த்தீங்கன்னா இது வேறு எதுக்கெலாம் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் இதை ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நம்ம என்ன பண்ணலான்னு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா எண்ணெய் பாட்டில், அதாவது மேலே பார்த்திங்கன்னா எவ்வளோ பிசு பிசுப்பாக இருக்குது. இதை வந்து நம்ம ஒவ்வொரு வாட்டியும் எடுத்து நம்ம வாஷ் பண்ணி வாஷ் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்கு நம்ம வந்து இந்த ஸ்ப்ரே நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, இதை நம்ம என்ன பண்ணலான்னா மேல் பக்கமாக இது மாதிரி அடிச்சுக்கிறேன். இங்கெல்லாம் சைடில் நல்லா அடிச்ச மாதிரி நல்லா அடிச்சுக்கோங்க. இந்த ஸ்ப்ரேவை அடிச்சுட்டு ஒரு காட்டன் துணியில் வச்சு நம்ம நல்லா தொடச்சி எடுத்துடலாம். இப்போ உங்களுக்கு நான் தொடச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்கள். நமக்கு எவ்வளோ அழகாக அந்த க்ளீன் ஆகுதோ அந்த எந்த எண்ணெய் பிசுக்கு இருக்கு இல்லையா, அது வந்து சூப்பராக நமக்கு க்ளீன் ஆகிடும். இந்த பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு இப்போ எப்படி இருக்குது. இது மாதிரி நீங்கள் வந்து எல்லா பிளாஸ்டிக்லேருந்து பீங்காலேருந்து எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா என்னோடய புளி வைக்கிற அந்த பவுலோட மூடிங்க. இது இது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டவ் பக்கத்துலேயே இருக்கிறதால கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்குது. இதுக்கும் நான் வந்து இது மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு காட்டன் துணியில் இது மாதிரி துடைச்சிக்கலாம். நீங்கள் டிஷ்யூ பேப்பர் இருந்தாலும் துடைக்கலாம். காட்டன் துணியில் துடைக்கும் போது இன்னும் நமக்கு சுத்தமாக நமக்கு க்ளீனாகி வரும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, ஃபஸ்ட்டு நமக்கு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம கிச்சன் பார்த்திங்கன்னா எப்போவுமே சுத்தமாகவே இருக்கும். எந்த எண்ணெய் பிசுக்கு எதுவுமே இல்லாமல் இருக்கும். நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி நம்ம பருப்பு போட்டு வச்சுருக்க பாட்டிலோ சக்கரை பாட்டிலோ எல்லாமே நமக்கு அடுப்பு பக்கத்துலேயே இருக்கிறதால கொஞ்சம் பிசுபிசுப்பு தன்மை இருக்கும். அதை நம்ம மாதத்தில் ஒரு நாள் எடுத்து வாஷ் பண்ணி வைப்போம் இல்லையா? அதுக்கு பதில் நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் இது மாதிரி இந்த லிக்விடை நம்ம ரெடி பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பண்ணி தொடச்சி வச்சாலே நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போதைக்கும் எவ்வளோ நமக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. நல்லாவே க்ளீனாகி அந்த பிசுபிசுப்பு தன்மை போயிருக்கு. இந்த ஸ்ப்ரே பார்த்திங்கன்னா அவ்வளோ நமக்கு யூஸ் ஆகுதுங்க. வேண்டான்னு கீழே தூக்கி கொட்டுற இந்த இந்த கஞ்சி தண்ணியில் இவ்வளோ நமக்கு யூசஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து எண்ணெய் நான் வந்து தோசைக்காக எண்ணெய் ஊற்றி வச்சுருந்தேன். இதையும் பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக இதை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நான் கையிலே நல்லா நம்ம தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு நான் வந்து வாஷ் பண்ணி காட்டுறேன். அந்த எண்ணெய் பிசுக்கு வந்து நமக்கு எவ்வளோ சூப்பராக போயிடுச்சு பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? இப்போ நான் வந்து சபீனா போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நம்ம எண்ணெய் பிசுக்குக்கு ஒண்டி தாங்க அந்த ஸ்ப்ரே நம்ம பண்ணுறோம். நல்லா அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போயிட்ட அப்புறம் நம்ம சபீனாவோ லிக்விடோ போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா நம்ம இந்த கஞ்சி தண்ணியை வந்து முகத்துக்கும் போடலாங்க. அவ்வளோ ரொம்ப நல்லது. நம்ம முகம் வந்து இது மாதிரி சுருக்கம் இல்லாமல் நல்லா பளபளன்னு இருக்குன்னா இதை யூஸ் பண்ணி பாருங்கள். அதாவது கஞ்சி தண்ணி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நான் இதில் வந்து அரோவா ஜெல் இருக்கு இல்லையா, அதையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது மாதிரி க்யூப்ஸ் மாதிரி ஆக்கிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து ஜில்லுன்னு போடுறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா இது மாதிரி கஞ்சி தண்ணியை எடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரீசர் இல்லாமல் கீழே வச்சுட்டு கொஞ்ச நேரம் வச்சிங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு கட்டியாக வரும் இல்லையா? அதை நல்லா நம்ம ஸ்பூனில் நல்லா அடிச்சுட்டு இந்த அலோவேரா ஜெல்லையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா க்ரீம் மாதிரி ஆக்கிட்டு முகத்துக்கு போடலாங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணுங்கள். நீங்கள் அது மாதிரியும் பண்ணலாம். இது மாதிரி க்யூப்ஸ் மாதிரி ஆக்கிட்டும் நீங்கள் முகத்துக்கு ஒரு மசாஜ் மாதிரி நீங்கள் கொடுக்கலாம். ரொம்பவும் நல்லாயிருக்கும். முகம் வந்து நல்லா நல்லா பொலிவோடு இருக்கும். முக்கியமாக வந்து இந்த சுருக்கம்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா வந்து நமக்கு டைட்னஸ் கொடுக்கும். இந்த கஞ்சி தண்ணி பார்த்திங்கன்னா நமக்கு டைட்னஸ் நல்லா கொடுக்குங்க. கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு வச்சுட்டு நீங்கள் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இது மாதிரி நல்லா ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் முகம் வந்து நல்லா பளபளன்னு இருக்கும். இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சு வச்ச இந்த சொல்யூஷன் இருக்கு இல்லையா, இதை நம்ம வந்து நம்ம வந்து பாத்திரம் வந்து விளக்கும் போது இது மாதிரி எவ்வளோ பாத்திரம் இருந்தாலும் சரிங்க, நல்லா அதை ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நார்மலாக நம்ம வந்து சபீனா போட்டு நீங்கள் தேய்ச்சி எடுக்கும் போது நம்ம பாத்திரம் கூட நல்லா பளபளன்னு இருக்குங்க. ரொம்ப நம்ம ஸ்டெயின் பண்ணி தேய்க்கணுன்ற அவசியமும் கிடையாது. எவ்வளோ பாத்திரம்னாலும் நம்ம அழகாக நம்ம துலக்கி எடுத்துடலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு விஷயம் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து அடுப்பை வந்து சமையல் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு எண்ணெய் பிசுக்கு அப்படியே இருக்கும். என்ன தான் நம்ம வந்து தொடச்சாலும் நமக்கு அது போகாது. அதுக்கும் இந்த ஸ்ப்ரேவை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்குது. இது பார்த்திங்கன்னா வந்து இந்த லிக்விடை வந்து நம்ம வந்து செஞ்சு வச்சுக்க முடியாது, டெய்லி தான் நம்ம செய்யணும். ஏன்னா இந்த கஞ்சி தண்ணி வந்து ஒரு மாதிரி நமக்கு புளிப்புத்தன்மை வந்துடும் இல்லையா, அதனால டெய்லி தான் நம்ம செஞ்சுக்கணும். நீங்கள் சாதம் வடிக்கும் போது நீங்கள் எடுத்துகிட்டு லாஸ்ட்டாக சமையல் முடிச்சுட்டு இது மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணுறதுக்கு, ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதுக்கு அதுக்கெலாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை கீழே ஊற்றிடலாம். ஏன்னா அடுத்த நாளைக்கெலாம் யூஸ் பண்ண முடியாது. இல்லைன்னா எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து இந்த கஞ்சி தண்ணி அவ்வளோ நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி நான் கஞ்சி தண்ணி எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு ஒரு ஒரு டம்ளருக்கு இல்லை ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு நான் சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து பேஸ்ட்டு இதையும் சேர்த்துட்டு நான் ஒரே ஒரு பேக்கெட் வந்து ஷாம்பு நான் சேர்த்துக்கிறேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற கறி துணிலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து எண்ணெய் பிசுக்கு என்ன தான் நம்ம வந்து வாஷ் பண்ணாலும் போகாது. நீங்கள் இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். அதில் இருக்க எண்ணெய் பிசுக்காகட்டும், அதில் இருக்கிற எல்லா வித கிருமியும் எல்லா வித அழுக்குமே நமக்கு போயிட்டு நல்லா வந்து பளபளன்னு வந்துடும். இது மாதிரி நீங்கள் அதில் போட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததும் நம்ம அதை எப்போவுமே நம்ம துணி துவைப்போம் இல்லையா, அது மாதிரி நம்ம நல்லா அதை துவைச்சி நம்ம காய வச்சு நல்லா வெயிலில் காய வச்சு எடுக்கும்போது நல்லா நமக்கு பளபளன்னு வந்துடுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம செய்ய போகிறது ஒரு அருமையான டேஸ்ட்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதுக்கு நான் எடுத்துருக்கிறது வந்து பாசிப்பருப்பு. நான் ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்துருக்கேங்க. ஒரு தவாவில் நல்லா அதை வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்காம சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து வறுபட்டுடுச்சு. வறுபட்டதும் நம்ம இதை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன் இல்லையா, அதுக்காக நான் வந்து ரெண்டு கப் தண்ணி சேர்த்து இது நல்லா நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கர்லலாம் எதுவும் போட வேணாங்க. இதே மாதிரி நீங்கள் சாதாரண நம்ம பாத்திரத்துலேயே நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். கொதி கொதிச்சு தான் மூடி வச்சுப்போம். மூடி வைக்கும்போது ஃபுல்லாக மூடி வைக்காதீங்க, ஏன்னா பொங்கி பொங்கி வரும். கொஞ்சம் திறந்த மாதிரி மூடி வைங்க. பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆகும். இது பார்த்திங்கன்னா இப்போது நான் திறந்து பார்க்கும்போது ஓரளவுக்கு நமக்கு வெந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கோங்க, ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கணும் இல்லையா, அதுக்கு தான். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பார்க்கலாம்.
இன்னும் கொஞ்சம் நமக்கு வேக வேண்டியது இருக்குது. திருப்பி நான் வந்து மூடி வைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு வெந்து வரணுங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி வச்சுங்க. கரெக்டாக நமக்கு பக்குவத்துக்கு வந்துடுச்சு. இப்போ தெரியுதா உங்களுக்கு? கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு வந்துடுச்சு. இப்போ ஒரு பக்கமாக இருக்கட்டும். இன்னும் ஒரு தவாவில் நான் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். இந்த நெய் சேர்த்து நீங்கள் செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைனா நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நம்ம முந்திரி பருப்பும் திராட்சை இருந்தாலும் திரா திராட்சை நீங்கள் வந்து சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி முந்திரி பருப்பு ஒண்டி தான் போடுறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த முந்திரி பருப்பை எடுத்துடலாம். அதே நெய்யில் வந்து நம்ம ஒரு கப் பருப்பு எடுத்தோம் இல்லையா, கால் கப்பு வந்து நான் ரவை எடுத்துக்கிறேன். அதாவது நம்ம வந்து உப்புமா செய்வோம்ல, அந்த ரவை தாங்க. அந்த ரவை எடுத்து அந்த நெய்யிலே நல்லா நம்ம வறுத்துக்கலாம். அடுப்பு பார்த்திங்கன்னா நமக்கு சிம்லேயே வச்சுப்போம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சுட்டிங்கன்னா தீஞ்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு வறுபட்டு வந்துடுச்சு. இதில் நான் கொஞ்சமாக துருவுன தேங்காய் சேர்த்துக்கிறேன். அதே வந்து கால் கப்பு தாங்க சேர்க்குறேன். அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா நமக்கு கொஞ்சம் டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். கரெக்டாக கால் கப்பு சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு முடி தேங்காயில் ஒரு கால் முடி தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அதையும் வறுத்துட்டு நம்ம எடுத்து வச்ச அந்த பருப்பு இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது மாதிரி பொறுமையாக நீங்கள் கலந்து விடும்போது இது மாதிரி ஒரு பக்குவத்துக்கு நமக்கு வரும். நல்லா அது ஒட்டாமல் வருங்க நமக்கு. இந்த சமயத்தில் நான் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு கப் எடுத்தேன் இல்லையா, அதனால் ஒன்றே கால் கப்புக்கு நான் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு சுகர் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா ஒன்றரை கப் கூட நீங்கள் சேர்க்கலாம். இதில் வெல்லம் பார்த்திங்கன்னா வெல்லமும் நீங்கள் இதே மாதிரி ஒன்றரை கப் வெல்லம் எடுத்துகிட்டு நல்லா அதை பாகு காய்ச்சிட்டு அதை நீங்கள் வடிகட்டியும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த நாட்டு சர்க்கரையை நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டோன்னா நமக்கு இது மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கேசரி மாதிரி நமக்கு ஒரு பக்குவத்துக்கு வந்துடுவோங்க. அவ்வளோதான். லாஸ்ட்டாக வேணால் உங்களுக்கு நெய் வேணால் நீங்கள் சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சு அந்த முந்திரிலாம் இருக்கு இல்லையா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் சாப்பிடும்போது சூப்பரான ஒரு சுவையில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்த டிப்ஸும் இந்த ரெசிபியும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆர்எஸ்டி ஹெல்த்தி கிச்சனை சப்போர்ட் பண்ணிவிட்டு ஒரு லைக்கும் போட்டுட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.